வணக்கம். நம்மளோட இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை மறுபடியும் வரவேற்கிறோம்.
ஆமா, வணக்கம்.
இன்னைக்கு நாம பேச போறது வந்து நீங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த மறைக்கப்பட்ட தீரன் கதை முதல் இருபத்தஞ்சு அத்தியாயங்கள்.
கண்டிப்பா. இதுல வந்து வெறும் கதைய மட்டும் சொல்லாம அதுக்குள்ள இருக்கிற அந்த முக்கிய திருப்பங்கள், அப்புறம் சில உண்மைகள்.
ஆமா.
குறிப்பா சொல்லணும்னா நீதிக்கும் அந்த மறைக்கப்பட்ட அடையாளங்களுக்கும் நடுவுல நடக்கிற போராட்டத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கும்.
ம் சரி. கதை ஆரம்பிக்கிறதே ஒரு மாதிரி வித்தியாசமா ஒரு குப்பை மேட்டுல இல்லையா?
ஆமா, அரவிந்த்னு ஒரு சமூக சேவகர், அவர் ஒரு பழைய லேப்டாப்ப பாக்குறாரு.
சாதாரண லேப்டாப் மாதிரி தெரியல அவருக்கு.
இல்ல, உள்ளக்குள்ள ஏதோ பெரிய விஷயம் இருக்குன்னு தோணுது. ஆனா பாருங்க, அங்கதான் முதல் ட்விஸ்ட்.
சொல்லுங்க.
அந்த லேப்டாப்புக்காக சில பேர் வராங்க, குண்டர்கள் மாதிரி. ஆனா அரவிந்த் அவர் சாதாரண ஆள் இல்ல.
அடிங்கப்பா.
ஒரு ஃபைட்டர் மாதிரி சண்டை போட்டு சொல்றாரு, நான் முன்னாள் சப் இன்ஸ்பெக்டர் அரவிந்த், தீரனை எதிர்த்தவன். ஆனா நில்லுங்க, அந்த சண்டையே ஒரு நாடகம்.
என்ன என்ன சொல்றீங்க? நிஜமாவா?
ஆமா, அந்த வந்த சிவாவும் குமரனும் கூட அரவிந்த் கீழ வேலை செய்யற ரகசிய அதிகாரிகள்.
ஓஹோ, அப்போ தீரன் கும்பலுக்குள்ள ஊடுருவ.
சரியா சொன்னீங்க. அவங்க மூலமா தீரனுக்கு ஒரு மெசேஜும் அனுப்புறார் அரவிந்த்.
என்ன மெசேஜ் அது?
உன் இறந்த காலம் இந்த கம்ப்யூட்டர்ல பூட்டி இருக்கு அப்படின்னு. இது ஒரு நேரடி சவால் மாதிரி.
ம் பொறி வைக்கிறார்.
ஆமா, தீரன் பயந்துடுறான். லேப்டாப்ல ஆதாரம் இருக்குன்னு நினைக்கிறான். அதனால லேப்டாப்பை விட அரவிந்த காலி பண்ணோன்னு முடிவு பண்றான்.
இப்ப அந்த லேப்டாப்பை திறக்கணும். அதுக்கு ஒரு ஸ்பெஷல் கேபிள், நெக்ஸஸ் பவர் டேங்கா?
ஆமா, அது ஒரு ரேர் கேபிள். அவரோட ஹேக்கர் ஃப்ரெண்ட் கார்த்திகேயன் உதவியோட அதை தேடி கண்டுபிடிச்சு லேப்டாப்பை திறக்கறாங்க.
பாஸ்வேர்டு என்னவா இருக்கணும்? ஒரே டென்ஷன்.
பாஸ்வேர்டு என்ன தெரியுமா? தீரன்.
அட,
<laughs> வில்லனோட பேரு பாஸ்வேர்டா? இது இது என்ன சைக்காலஜி?
அதுதான் சுவாரஸ்யமே. ஆனா உள்ள போனதும் இன்னொரு அதிர்ச்சி. நாம தீரன்னு நினைச்ச கௌதம் அவன் ஒரு முன்னாள் டெக் பையன்.
அப்போ உண்மையான தீரன்?
அவனோட அசிஸ்டன்ட் ஜெகன், அவன்தான் உண்மையான சூத்திரதாரி, உண்மையான தீரன்.
அப்போ கௌதம்?
அவன் வெறும் ஒரு கருவி. ஜெகன் தான் கௌதமை யூஸ் பண்ணி அரசாங்க டேட்டாவை திருடி இருக்கான்.
ஓ my God, இது பெரிய ட்விஸ்ட்.
உண்மை தெரிஞ்சதும் கௌதம் பயந்து ஜெகன் கிட்ட இருந்து தப்பிச்சு அரவிந்த் கிட்ட சரணடைறான்.
ஆதாரம்?
லேப்டாப்ல ஒரு video, Dheeran origins dot M P four. அதுல ஜெகனே எல்லாத்தையும் ஒப்புக்கிறான்.
ஹம் இப்ப ஆதாரம் கையில இருக்கு. அரவிந்த் என்ன பண்றார்?
கார்த்திகேயன் உதவியோட அந்த வீடியோவை எல்லா நியூஸ் சேனலுக்கும் அனுப்புறார், ஜெகனுக்கும் அனுப்புறார்.
உலகத்துக்கே தெரியப்படுத்துறார். ஆமா, உண்மை வெளியே வருது. ஆனா ஜெகன் அவ்ளோ சீக்கிரம் விட்டுருவானா? தப்பிக்கிறான். போகும்போது சொல்றான், எனக்கு மேலயும் ஒருத்தன் இருக்கான்னு.
இன்னொரு ததரனா? யார் அது?
அத கௌதம் சொல்றான், அரசியல்வாதி பூபதின்னு.
இங்கதான் இன்னொரு ட்விஸ்ட்.
சொல்லுங்க.
பூபதி தன்னோட ரகசியத்தை காப்பாத்திக்க ஜெகனை பிடிக்க அரவிந்துக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்றான்.
எதிரிக்கு எதிரி நண்பனா? இல்ல இது வேற எதுவும் பிளானா?
இதுக்கு நடுவுல தான் அரவிந்தோட பிளாஷ்பேக் வருது, ஏன் அவர் இவ்ளோ தீவிரமா இருக்காருன்னு.
ஓ, என்ன நடந்தது?
ஒரு வருஷம் முன்னாடி அரவிந்த் ஒரு ஊழலை விசாரிக்கிறாரு. அப்போ தீரன் பேர்ல பூபதியோட ஆட்கள் ஒரு அட்டாக் பண்றாங்க.
ஐயோ,
அதுல அரவிந்தோட மனைவியும் மகனும் ரொம்ப சோகம்.
இறந்துடுறாங்க.
அதனால இது அவருக்கு பர்சனல்.
கண்டிப்பா. அதனால பூபதியோட உதவி ஒரு மாதிரி கசப்பான மருந்து மாதிரி தான். வேற வழி இல்ல. பூபதி உதவியோட ஜெகன் அரெஸ்ட் பண்றார்.
ஆமா, ஆனா ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போகும்போது பூபதியோட ஆட்களே ஜெகனை ஷூட் பண்ணிடுறாங்க.
என்னாச்சு? அடப்பாவிகளா, தடயத்தை அழிக்க.
சரியா சொன்னீங்க. தன்னோட ஆளையே போட்டு தள்ளுறான் பூபதி.
ஆனாலும் அரவிந்த் விடல, கோர்ட்டுக்கு போறார்.
ஆமா, ஜெகன் இல்லன்னாலும் அந்த வீடியோ ஆதாரம், கௌதமோட சாட்சியம், இதெல்லாம் வச்சு பூபதிக்கு ஆயுள் தண்டனை.
நல்ல விஷயம். கௌதமுக்கு
குறைஞ்ச தண்டனை, சாட்சியானதால. நீதி கிடைச்ச மாதிரி இருக்கு. ஆனா பூபதியோட சப்போர்ட்டர்ஸ் சும்மா இருப்பாங்களா?
ஆனா என்ன?
அரவிந்தையும் கௌதமையும் தீர்த்து கட்ட ஒரு புது டீம் ரெடி ஆகுது.
அப்போ போராட்டம் முடியல.
இல்ல, அரவிந்தோட வேட்டை தொடருது.
சுருக்கமா சொன்னா, ஒரு சின்ன லேப்டாப்ல ஆரம்பிச்சது எங்கேயோ போயிடுச்சு. மறைஞ்சிருந்த வில்லன்கள், கூட்டணிகள் மாறுறது, தனிப்பட்ட எழுப்புன்னு அரவிந்தோட பயணம் ரொம்ப சிக்கலானது.
ஹம் இதுல இருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஊழல்ங்கிறது எவ்வளவு ஆழமா இருக்கு. சில சமயம் யார் நல்லவர் யார் கெட்டவர்னே சொல்ல முடியல.
உண்மைதான். அந்த கோடு ரொம்ப மெலிசா இருக்கு.
உண்மையை நிரூபிக்க எவ்ளோ பெரிய விலை கொடுக்க வேண்டியிருக்கு பாருங்க.
கடைசியா உங்க மனசுல ஒரு கேள்வியோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன். இப்ப பூபதி மாதிரி ஒரு பெரிய ஆளை பிடிச்சுக்காங்க, ஆனா அவருக்கு பின்னாடி ஒரு பெரிய சிஸ்டம் இருக்குல்ல. அந்த மாதிரி அமைப்பு ரீதியான ஊழலை அரவிந்த் மாதிரி ஒரு தனியாளோட வீரத்தால மட்டும் அழிக்க முடியுமா?
ஆமா.
இல்ல இதுக்கு இன்னும் பெரிய தியாகங்கள், கூட்டு முயற்சிகள்லாம் தேவையா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.